மக்கள் மத்தியில் வந்து என் பேரை கெடுக்கணும், ஏதோ பணம் கொடுத்தோம் இது கொடுத்தோம். ஏற்கனவே எனக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தாங்களாம். அது ஒரு வயசான கேள்வி.
ம்.
அந்த முன்னாஜி அவங்கள வந்து மிரட்டி வாங்கினேன்னா, இப்போ ரஜினியை மிரட்டி பத்து லட்சம் கேட்குறேன்னா, அப்போ நீ என்ன தவறு செஞ்சு உன்னை நான் மிரட்டி பத்து லட்சம் கேட்கும்? அவங்க இரவு நேரத்தில் ஒரு பத்து பசங்களை இட்டுன்னு காரில் வருவாங்க, ஒரு ரெண்டு மூணு காரில் வருவாங்க. வந்து அந்த பாடி சைடு, அந்த மாதவரம், பால் பண்ணை, மணலி இந்த மாதிரி இடத்துலலாம் அவங்க வீட்டு ஆளுங்கள்லாம் பாலியல் தொழிலில் நிற்பாங்க. அப்போ வந்தால் அப்படியே வந்து எல்லாரையும் மிரட்ட, உங்களை மாரி குடிச்சு போட்டு குடி போதையில் போயிட்டு கடை கடையாக ஏறி அமக்கலம் பண்ணிக்கின்னு, துணியை தூக்கிக்கின்னு அராஜகம் பண்ணிக்கின்னு, பத்து ரூபா கொடுக்குறவங்கிட்ட நூறுரூபா கொடு, நூறுரூபா கொடுக்குறவங்கிட்ட ஆயிரரூபா கொடு, பர்ஸை காட்டு அதை காட்டுன்னு சொல்லி,
ஆனா அவங்க ஒரு அருளுக்கு முந்நூறு ரூபா தானே வாங்குறாங்க.
அது இன்கம் டேக்ஸ் ரைடு அவங்க வீட்டுக்கு போனால் தெரிஞ்சிருங்க. இந்நேரம் பதுக்கிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
மூட்டைகள் முடிச்சுகள்லாம் என்னால் பேக்கிங்கில் போயிட்டு இருக்கும். அப்போ அதே கமிஷனர் ஆஃபீஸ் வாசலில் மந்த்ரா ஒரு ஹைப்பர் டென்ஷன் பார்ட்டி, அவ ஒரு மனநோயாளி, அவ ஒரு சைக்கோ, அவ ஒரு பைத்தக்கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது அப்போ எனக்கு எவ்வளோ மனசு நொந்திருக்கோ, எவ்வளோ வலிச்சிருக்கோ. அப்போ கௌரவமாக வாழக்கூடிய ஒரு திருநங்கையை நான் இதே ரஜினியே நான் கேட்குறேன். ஒரு நேரத்தில் அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, தங்கத்தில் நான் பொட்டு வச்சிருக்கேன், நான் நான் அந்த மாதிரி ஆள், புடவைங்க வந்து காஸ்ட்லி காஸ்ட்லியாக ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கெல்லாம் புடவை இருக்கான். உயிர் போக போது ஒரு ரெண்டு செகண்ட் தான் இருக்குது, அந்த போகிற உயிரை ரஜினி நிறுத்திட்டாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு ஈடாக அவங்க எது வேணாலுமே செய்யலாம்.
கண்டிப்பா.
அப்படி ஒரு சாதனை நீ எதுவுமே பண்ணியிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நீ ஒரு நாள் நம்ம ஒரு ஃப்ராடு, நீ இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்காக கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதுவும் என்னன்னு கேளுங்க, தார் காரு. எனக்கு கூட இப்போ பிபி சுகர் இருக்குங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் இட்டுன்னு போய் அதை கிளியர் பண்ண சொல்லுங்களேன். நான் என் வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க காலடியிலே உட்காந்துக்கிறேன், என்னால் அதான் முடியும். எனக்கு சுகர் பிபி இல்லைன்னு அவங்க ஆக்கிட்டாங்கன்னா நான் சாகிற வரைக்கும் அவங்க காலை பிடிச்சின்னு உட்காந்துக்கிறேன். ரெடியாக இருக்காங்க, எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. இவ்வளோ விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு உடனே நான் சொல்கிறேங்க. ஒரு ரெண்டு பசங்களை வச்சு என்னை ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அதே பசங்க ஸ்டேஷனில் போய் ஆஜராகிட்டாக்கா என்னங்க பண்ண முடியும்? அவங்கள்ட்ட தான் பணம் இருக்கே, பணத்தை கொடுத்தா அவனை ஜாமீனில் எடுக்க போகிறாங்க. நான் ஒன்றும் பெரிய ஒரு தேசிய இது கிடையாது, முக்கியமான புள்ளி ஒன்று சேர்த்துச்சுன்னு அதை இது பண்ணுறதுக்கு நான் ஒரு திருநங்கை. நான் கேட்குற வார்த்தை என்னன்னா, ஊருக்கே வைத்தியம் பார்க்குற ரஜினிக்கு தான் உடம்புல சுகர் இருக்குது, அதை ஏன் பார்த்துக்க முடியல?
ம். ம்.
உன்கிட்ட ஒரு அற்புத சக்தி இருக்கிறதுனால யாரோ ஒருத்தர் திருப்தி அடைஞ்சு உனக்கு தார் கார் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த அற்புதத்தை உனக்கு ஏன் உன்னால் செஞ்சுக்க முடியல?
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
பணத்த வந்து குப்பை மாரி இறைக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்ககிட்ட கேட்டா அவங்க இதெல்லாம் ஒரு சடங்கு அப்படின்ற மாரி ஒரு கருத்த முன்வைக்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஆ.
அதாவது இதெல்லாம் ஒரு சடங்காக இருக்கலாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அதாவது இதெல்லாம் அவங்க என்கிட்டயும் சொன்னது இதுதான். போன ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே பேசியிருந்தாங்க. வடநாட்டில் வந்து இதெல்லாம் எங்களோட ப வழிபாடு, வடநாட்டு திருநங்கைகள்ல எங்களை எங்கள் மூத்த திருநங்கைகளோட கல்ச்சர் இது, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
ம்.
நான் கேட்குற வடநாட்டில் எவ்வளோ கல்ச்சர் இருக்குது, திருநங்கைகள் கூட்டத்திலேயே எவ்வளோ இருக்குது.
ம். ம்.
வடநாட்டில் பாருங்கள், திருநங்கைகள் அனைவருமே முக்காடு போட்டு தான் இருப்பாங்க.
ம். ம்.
சென்னையில் நீங்கள் போடுங்களேன், முக்காடு போட்டுன்னு இருங்களேன்.
ம். ம்.
வடநாட்டில் ஒவ்வொருத்தரையும் பாருங்கள், கோல்டு இருக்கோ இல்லையோ அட்லீஸ்ட் கவரிங் நகைகளாவது விதவிதமாக போட்டு தன்னை அழகுபடுத்தி காட்டுவாங்க. சென்னையில் நீங்கள் பண்ணுங்களேன், இவ்வளோ மாவா இவ்வளோ பான் பராக்கு போட்டு மெனுக்குன்னு புக்கார் இடம்லாம் துப்பிக்கின்னு செவுரெல்லாம் கரைப்படுத்தின்னு தான் உட்காந்துக்கிறீங்க.
ம்.
வடநாட்டிலலாம் யாரும் அப்படி பண்ணலையே. வடநாட்டில் ஒவ்வொரு வீடுமே திருநங்கைகளோட வீடு மார்வாடிஸ் வீடு மாதிரி இருக்கும். அவ்வளோ நீட்டாக அவ்வளோ க்ளீனாக வச்சுருப்பாங்க.
ம்.
சரி, வடநாட்டில் பணம் இறக்கிறது கல்ச்சருன்னா வடநாட்டில் தனித்தனியெல்லாம் போய் யாரும் வந்து யாசகம்லாம் கேட்கல. அவங்களாம் ஒரு டோலாக் வச்சு டோலி அடித்து ஒரு பத்து பேர் கொண்ட கும்பல் தான் போவாங்க. அவங்களும் வந்து ஒவ்வொரு வீடு வீடாக போவாங்க. ஏன்னா வடநாட்டில் திருநங்கைகளை வந்து தெய்வமாக பார்ப்பாங்க.
ம்.
அதனால் வீட்டுக்குள்ளவே கூப்பிட்டு இவங்களை வந்து டோலாக் அடிக்க சொல்லி, பாட்டு பாட சொல்லி, டான்ஸ் பண்ண சொல்லி போகும்போது ஒரு அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. அது போல் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வீடு மூணு வீடுன்னு இவங்க செலக்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை அந்த பத்து பேர் பிரித்து எடுத்துன்னு சந்தோஷமாக போவாங்க. உங்களை மாரி குடிச்சு போட்டு குடி போதையில் போயிட்டு கடை கடையாக ஏறி அமக்கலம் பண்ணிக்கின்னு, துணியை தூக்கிக்கின்னு, அராஜகம் பண்ணிக்கின்னு, பத்து ரூபா கொடுக்குறவங்கிட்ட நூறுரூபா கொடு, நூறுரூபா கொடுக்குறவங்கிட்ட ஆயிரரூபா கொடு, பர்ஸை காட்டு அதை காட்டுன்னு சொல்லி வடநாட்டில் அப்படிலாம் பண்ணலைங்களே.
ம். ம்.
வடநாட்டில் மட்டும் இல்லைங்க, தமிழகத்திலே யாருமே பண்ணல. இந்த சென்னையில் மட்டும் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டிலேயே எவ்வளோ பே திருநங்கைகள் இருக்காங்க, மற்ற மாவட்டங்களெல்லாம் அவங்கெல்லாம் கூட இதெல்லாம் கிடையாது. ஆனால் சென்னையில் பாருங்கள், ஒரு நாளைக்கு பத்து கதை வரும் இந்த மாதிரி. சரி, நான் இதை கூட நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா திருநங்கைகளையும் நான் சேர்த்து சொல்லலைங்க.
ம். ம்.
இந்த மாதிரி சென்னையிலையும் திருநங்கைகள் இருக்காங்க. குடிபோதையில் போயிட்டு அமுக்குளம் பண்ணுற திருநங்கைகள் சென்னையிலையும் இருக்காங்க. அதை தான் நான் இப்போ சொல்ல வரேன்.
ம். ம். ஆ அதே மாரி ஐந்து கோடி ரூபாய்க்கு பணம் வச்சு வீடு கட்டியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஒரு அருளுக்கு முந்நூறு ரூபாய் தானே வாங்குறாங்க. எங்க இருந்து இந்த ஐந்து கோடி வந்ததுங்க்கா?
அது இன்கம் டேக்ஸ் ரைடு அவங்க வீட்டுக்கு போனால் தெரிஞ்சிருங்க.
Income tax raid.
ஆமாம், எங்கேருந்து வந்ததுன்றது அங்கே தெரிஞ்சிடும்.
ம். ம்.
இந்நேரம் பதுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
மூட்டைகள் முடிச்சுகள்லாம் என்னால் பேக்கிங்கில் போயிட்டு இருக்கும்.
ம். ம்.
அவங்கள பினாமிகள் எல்லாம் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா தெரிஞ்சிடும்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
நான் ஏப்ரல் மாதம் இந்த கதையை ஆரம்பித்தேங்க. ஏப்ரல் மாதத்துலேயே எல்லா நாய்க்குங்களும் உஷாராயிட்டாங்க.
ம்.
அப்போவே எல்லாத்தையும் பதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்க பண்ணக்கூடிய இந்த பால் ஃபங்க்ஷனு, அவங்க அந்த பணம் இறைக்கிறது, கொட்டுறது, மாற்ற நகை நட்டு இது எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு டீம் வந்து இதுக்கு ஒரு ஒர்க் பண்ணோம். இதில் இவங்க எப்படியோ மாட்டுவாங்க, நம்ம கூண்டோடு இந்த இருபத்தி ஒரு பேரை இது பண்ணணும்னு நினச்சோம். பட் அது வந்து ஏதோ ஒரு கருப்பாடு வந்து அவங்களாண்ட துப்பிடுச்சு இந்த கதையை.
ம்.
உஷாராயிட்டாங்க. உஷாராயிட்டு இப்போ அந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிவிட்டு நிறுத்தி வச்சுருக்கேன். எல்லாம் சி பாருங்கள், ஒவ்வொருத்தரோட ஃபோட்டோ வீடியோ எல்லாமே நான் அனுப்புகிறேன்.
ம்.
ஆனால் இப்போ ஒவ்வொருத்தரும் பாருங்களேன், கழுத்தில் மஞ்சள் கயிறு, ஒரு மெலிசு செயின், அப்படியே பார்க்கவே பரிதாபமான ஒரு ஸ்டில்லெல்லாம் இப்போ கொடுத்துருக்குறாங்க.
ம், ம். ம்.
ஏன்னா மந்த்ரா சொன்னதெல்லாம் பொய், நாங்கள் போட்டுனதெல்லாம் கவரிங்கு, கோல்டு கிடையாது, கவரிங்கு அப்படின்ட்டு. நான் இதே ரஜினியே நான் கேட்குறேன், ஒரு நேரத்தில் அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, தங்கத்தில் நான் பொட்டு வச்சுருக்கேன்,
ம்.
தங்கத்தில் பொட்டு வச்சுருக்கேன், நான் நான் அந்த மாதிரி ஆள். இன்னொன்று வந்து என்கிட்ட வந்து புடவைங்க வந்து காஸ்ட்லி காஸ்ட்லியாக ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கெல்லாம் புடவை இருக்கான், நான் வச்சுருக்கேன்.
ம், ம்.
இங்கே பாருங்கள், பாமர மக்களில் லேடிஸ் லேடிஸுங்க கூட சாதாரண ஸ்டிக்கர் போட்டு வாங்குறதுக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. நீ தங்கத்தில் போட்டு வச்சுக்கிற அளவுக்கு நீ கோடீஸ்வரின்னும் போது நீ யாராக இருப்ப?
ம்.
எப்படி வந்துச்சு உனக்கு அந்த பணம் தங்கத்தில் போட்டு வாங்குற அளவுக்கு? ஆ ஒரு இப்போ ஒருத்தருக்கு நான் கூட சொல்கிறேங்க, ஏதோ ஒரு அருள் வாக்கு சொல்கிறேன், ஒருத்தரோட விஷயம் நடந்தது, எனக்கு அவங்க என்ன செய்வாங்க,
ம், ம். அவங்களோட அன்பன் ம்.
என்ன செய்வாங்க? அதாவது உயிர் போக போது ஒரு ரெண்டு செகண்ட் தான் இருக்குது, அந்த போகிற உயிரை ரஜினி நிறுத்திட்டாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு ஈடாக அவங்க எது வேணாலுமே செய்யலாம்.
ம்.
அப்படி ஒரு சாதனை நீ எதுவுமே பண்ணியிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஏன்னா நீ ஒரு நாள் நம்ம ஒரு ஃப்ராடு, நீ இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்காக கிஃப்ட்டு கொடுத்தாங்க, அதுவும் என்னன்னு கேளுங்க, தார் காரு, தார் காரை அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்களாம்.
ம்.
அப்படி என்ன சாதனை நீ பண்ண? சரி, அதை நிரூபி, நீ என்ன சாதனை பண்ண, எதில் அவங்க ம மகிழ்ந்து போயிட்டு உனக்கு லட்சக்கணக்கான கார், தார் கார் வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பெரிய அற்புதமானவளா. எனக்கு கூட இப்போ பிபி சுகர் இருக்குங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் இட்டுன்னு போய் அதை கிளியர் பண்ண சொல்லுங்களேன்.
ம்.
நான் என் வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க காலடியிலே உட்காந்துக்கிறேன், என்னால் அதான் முடியும். எனக்கு சுகர் பிபி இல்லைன்னு அவங்க ஆக்கிட்டாங்கன்னா நான் சாகிற வரைக்கும் அவங்க காலை பிடிச்சின்னு உட்காந்துக்கிறேன். செய்ய சொல்லுங்களேன் அவங்களோட மாந்திரிகத்தில்.
கண்டிப்பாக.
ம்
அதே மாரி உங்களுக்கும் ரஜினி அம்மாளுக்கும் ஏதாவது தனிப்பட்ட பகை ஏதாவது விரோதம் ஏதாவது இருக்குங்களா?
இது வரைக்கும் எதுவுமே இல்லைப்பா எனக்கும் அவங்களுக்கும். நான் அவங்கக்கிட்ட பேசுனது கூட நிறைய கிடையாது.
ம்.
மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு வாட்டி தான் நான் அவங்களாண்ட பேசியிருப்பேன், கொண்டு இருப்பேன்.
ம், ம்.
சரிங்களா? எனக்கு ஒரு ஃபங்க்ஷனு சர்ஜரி பண்ணப்போ அவங்களுக்கும் அப்போ இருந்த என்னோட குரு பானு ஸ்ரீ நாயக்குக்கும் சண்டை.
சரிங்க.
அந்த சண்டையில் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சிக்கின்னா அவங்க வந்து ரஜினி அம்மா வந்து ரஜினியை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க, சரிங்களா?
ம், ம். ஓ!
ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், பதினஞ்சு சம்திங் பதினாறு எதுலையும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து என் மேலே ஒரு விரோதமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம், அதாவது மந்த்ராவால் தான் சண்டை வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இதில் அதுலேருந்து எனக்கு வந்து அவங்க மேலே ஒரு பயம். ஏன்னா இவங்கக்கிட்ட அப்போல்லாம் வந்து நிறைய ரவுடி பசங்க ஜாஸ்தி.
ம், ம்.
அந்த அவங்க ஹஸ்பண்ட் யாரோ சொல்கிறாங்க இல்லைங்களா, அவர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அப்போ காலேஜ் பசங்க இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நம்ம வந்து பயந்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது எனக்குலாம் ரொம்ப பயம். அவங்க ரஜினின்ற பேர் கேட்டாலே எனக்கெல்லாம் பயம்.
ம். ம், ம்.
அப்படிலாம் தான் இருந்தோம். இருந்ததுக்கு அப்புறம் நானும் இப்போ வளர்ந்து வந்திருக்கேங்க. எனக்கும் நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. எனக்கும் திருநங்கை தான், எனக்கும் திருநங்கை ரத்தம் தான் ஓடுது. இப்போ ஏன் நான் தன்னை தன்னை மீறி ஒரு தைரியம் வரும் தெரியுங்களா, அதுதான் இப்போ வந்திருக்கு.
ம், ம்.
நம்ம உயிருக்கு ஆபத்து, ஒருத்தனை என்னை வெட்ட வரும்போது நம்மளை மீறி ஒரு ஓட்டம் ஓடுவோம் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு.
கண்டிப்பா.
அது வந்து இப்படி தான் எப்படி ஓடணும்னு அப்புறம் உட்காந்து யோசி, எப்படி நம்மளா இப்படிலாம் ப ஓடணும்னு அந்த மாதிரி தான் இப்போது.
ம், ம்.
சரிங்களா? இவங்க புல் அண்ட் புல்லு ரவுடிசம் பண்ணிவிட்டு என்னை இப்போ வரைக்கும் கூட சொல்கிறேங்க நான் ஓப்பனாக, ரஜினியால் மட்டுமே எனக்கு ஆபத்து இருக்குது.
ம். ம்.
ரஜினிக்கிட்ட ரவுடி பசங்களை செட் பண்ணி, சில திருநங்கைகளை ரவுடி திருநங்கைகளையும் செட் பண்ணி எந்த வகையிலையாவது என் உயிருக்கு ஆபத்து இருக்குது. அது நாளைக்கே நடக்கலைன்னா கூட நாலு வருஷம் கழிச்சாவது நடக்கும். ஏன்னா இவங்கள விட்டு பிடிக்கிறவங்க கொஞ்ச நாள் விடுவாங்க, விட்டு பிடிப்பாங்க.
ம்.
இப்போ அவங்க வந்து காவல்துறை மூலியமாக என்னை கைது பண்ணணும், எனக்கு சில இடையூறுலாம் கொடுக்கணும்னு இப்போ அந்த முயற்சியில் இருக்காங்க.
ம், ம்.
மக்கள் மத்தியில் வந்து என் பேரை கெடுக்கணும், ஏதோ பணம் கொடுத்தோம், இது கொடுத்தோம், அது கொடுத்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே எனக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தாங்களாம். அது ஒரு வயசான கேள்வி.
ம்.
அந்த முன்னாஜி அவங்கள வந்து மிரட்டி வாங்கினேன்னா, இப்போ ரஜினியை மிரட்டி பத்து லட்சம் கேட்குறேன்னா, அப்போ நீ என்ன தவறு செஞ்சு உன்னை நான் மிரட்டி பத்து லட்சம் கேட்கும்? என்ன பண்ணும்? லட்சணா சும்மாங்களா?
அதான்.
லட்சணா சும்மாவா? அப்போ நீ என்ன பண்ணியிருப்ப, நான் அதை வச்சு உன்னை மிரட்டி பத்து லட்சம் கேட்டிருப்பேன். இல்லை எது உண்மை? நீ தவறு செஞ்சது உண்மையா, இல்லை நான் அதை அதை காரணம் காட்டி உங்ககிட்ட பத்து லட்சம் கேட்டது உண்மையா? சொல்ல சொல்லுங்க பதில்.
ம், ம்.
அதாவது வாய் இருக்கு, ஒருத்தர் மேலே ஒரு பழியை போடணும், ஒரு தாலியாக இருக்கணும், ஒரு குடும்பத்தை கழிக்கணும்ன்ட்டு எது வேணாலும் பேசிடக்கூடாது. நீ உண்மையிலே இறைவன் கையில் இருக்கிற அந்த அங்காளம்மா வச்சு நீ வந்து பொழப்பு நடத்துகிற, ஏதோ ஒரு சக்தி உங்ககிட்ட இருக்குன்னா இந்த மாதிரிலாம் ஊர் தாலியாக இருக்கக்கூடாது. சரிங்களா? ஏதோ நான் ஒரு ஒரு திருநங்கை, என் ஒரு திருநங்கை வாயில நீ எந்த அளவுக்கு ரத்தத்தை ஊற்ற முடியுமோ அவ்வளோ ஊத்துற. நீ வணங்குற அதே தெய்வம் உனக்கு பதில் சொல்லும்.
ரஜினி அம்மாள் ஏதோ பெரிய மாஃபியா கும்பல் தலைவி மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ம்
ஆ அதுதான். அதுக்கு ஏன் அந்த ரவுடி பலம் அதெல்லாம் சொல்றீங்கல்ல. அதுக்கு தான் ஏதாவது ஒரு ஆதாரம் அந்த மாரி.
அதுக்கெல்லாம் அதை சொல்கிறேனுங்க. அதுக்கெல்லாம் ஆதாரம் என்னென்னா, அவங்க வீட்டில் ஒரு ரைடு போகணும்.
ரைட். ஆ.
ஒரு ரைடு போயிட்டு அவங்க வீட்டை சோதனையிடணும். அப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் பிடிச்சி விசாரிக்கணும்.
ம்.
அப்போ தெரிஞ்சிடும், எல்லா ஆதாரமும் அங்கே க வந்துடும்.
ம், ம். ம், ம்.
சரிங்களா? ஏன்னா அவங்க இரவு நேரத்தில் ஒரு பத்து பசங்களை இட்டுன்னு காரில் வருவாங்க.
ம், ம்.
ஒரு ரெண்டு மூணு காரில் வருவாங்க. வந்து அந்த பாடி சைடு, அந்த மாதவரம் பால் பண்ணை, மணலி இந்த மாதிரி இடத்துலலாம் அவங்க வீட்டு ஆளுங்கள்லாம் பாலியல் தொழிலில் நிற்பாங்க. அப்போ வந்தால் அப்படியே வந்து எல்லாரையும் மிரட்ட மிரட்டுறது இல்லை, இவங்க பேசி வச்சு இந்த ஒப்பந்தத்தில் எல்லாருக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு அந்த பசங்களெல்லாம் அப்படியே இவங்க ஒரு கெத்தை காட்டுவாங்க.
ம். ம். ம், ம்.
ரஜினின்னா பின்னாடி ஒரு பத்து பசங்க அது காட்டுவாங்க.
ம், ம்.
அப்போது நாங்கள் அந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் கிடையாது. நாங்கள் அதெல்லாம் வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறதுக்கு, சரிங்களா?
ம், ம்.
இப்போ வந்து அவங்க உஷாராயிட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் பேச போங்களா, அது அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா, ஐயோ எனக்கு சுகர் ஓவராக இருக்குமா, எனக்கு மயக்கமாக இருக்குது, என்னால் இப்போ இந்த இன்டர்வியூ கொடுக்க முடியாதுன்றவங்க.
ம்.
ஏன்னா அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஒரு ஆங்கர் கேட்குற கேள்வி கூட அவங்களால அதை வந்து சுகரை காட்டி அவங்க வந்து ஒதுங்கிடுவாங்க.
ம்.
நான் கேட்குற வார்த்தை என்னன்னா, ஊருக்கே வைத்தியம் பார்க்குற ரஜினிக்கு தான் உடம்புல சுகர் இருக்குது, அதை ஏன் பார்த்துக்க முடியல?
ம். ம்.
உன்கிட்ட ஒரு அற்புத சக்தி இருக்கிறதுனால யாரோ ஒருத்தர் திருப்தி அடைஞ்சு உனக்கு தார் கார் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த அற்புதத்தை உனக்கு ஏன் உன்னால செஞ்சுக்க முடியல?
ம்.
இதுதான், இதுலயே தெரியலையே நீ ஒரு ஃப்ராடுன்னு.
ம்.
அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு மாப்பியா கும்பல்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அந்த மாப்பியா கும்பல்ன்றது இந்த செட்டை தான் நான் சொல்கிறேன்,
ம், ம். ம், ம், ம்.
சரிங்களா?
புரியுது, புரியுது.
ஒன்று ஒரு திருநங்கையை வச்சுட்டு உங்ககிட்ட எத்தனை திருநங்கை, நூறு நூற்றம்பது திருநங்கைங்க இருக்குதா நீங்களே நிறைய இதில் பேசியிருக்கீங்க.
ம், ம்.
அந்த நூறு நூற்றி ஐம்பது திருநங்கை எதை கட்டி உங்ககிட்ட மயங்கி உங்ககிட்ட இருக்காங்க? நீ என்ன அப்படி செஞ்சிட்ட இவ்வளோ பேரை வந்து உங்ககிட்ட மயங்கியிருக்காங்க? இப்போ நான் கூட திருநங்கை தாங்க, என்கிட்ட நாலே பேர் தாங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த நாலு பேரும் அவங்கவுங்க குடும்பத்தோடு இருக்கிறாங்க. டெய்லி காலையில் வருவாங்க, என் கூட ஆடுவாங்க பாடுவாங்க, ஏதோ கடை வாசலுக்கோ எதுக்கோ போகிறாங்களா போயிட்டு வந்துடுவாங்க, நைட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. எனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைனா மாத்திரமா ஏதோ ஒரு சம்திங் பண்ணுவாங்க. நூறு நூற்றி ஐம்பது பேர் நான் வச்சு இந்த வேலையை வாங்கணும்னு எனக்கு அவசியம் இல்லையே.
கண்டிப்பா.
நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு நீ என்ன செஞ்சிட்ட? எதனால உன் மேலே பாசம் வந்து எதனால இருக்கிறாங்க? இது பாசமா அல்ல வேஷமா நீ பண்ணுறது?
ம்.
புரியுதுங்களா?
ம், ம்.
இதெல்லாம் பாசம் இல்லை. நீ ஏதோ ஒரு காரணத்தில் அவங்கள மிரட்டி வச்சிருக்க, உன்னை விட்டு போக முடியாத ஒரு பயத்தில் இருக்காங்க. இன்னைக்கு வந்து நீ கூட்டி வச்சு, நேற்று கூட ஏதோ ஒரு வீடியோ பேசியிருந்தாங்கங்க. அந்த அங்கே எல்லாருமே உட்காந்துருந்தாங்க.
ம், ம்.
அங்கே உட்காந்துன்னு இருந்த அத்தனை பேருமே பாருங்க,
ம், ம்.
எல்லாருமே என் வயசு என்னை விட அதிகமான வயசாக தான் இருந்திருப்பாங்களே கண்டி. அந்த செட்டில் இளம் திருநங்கைகளை யாருன்னா பார்த்தீங்களா?
ம்.
என் வயசு ஆளுங்கெல்லாம் உனக்கு ஜிங்சான் தாங்க தட்டுவாங்க. ஏன்னா அவங்க உனக்கு அடுத்த போஸ்டிங்லலாம் அவங்க இருக்கிறாங்க, அவங்க உனக்கு ஜிங்சான் தட்டுவாங்க. ஒரு இளம் திருநங்கை உட்காந்து பேசினாங்களா? எங்கள் ரஜினி ஆயா நல்லுங்கோ, எங்கள் ரஜினி ஆயா தங்குமானுங்கோ, எங்களுக்கு படிப்புக்கு இது செஞ்சாங்க, எங்களுக்கு அதுக்கு இது செஞ்சாங்க பேசினாங்களா? இப்போ இந்த இன்டர்வியூக்கு அப்புறம் பேசுவாங்க பாருங்கள், நீங்களே பாருங்கள், பேசுவாங்க.
ம்.
இப்போ ரெடி பண்ணுவாங்க.
அவள் இந்த மாதிரி சொன்னாலே அதுக்கு ஒரு அடி கொடுக்குற மாதிரி நீ பேசுன்னு ரெடி பண்ணுவ. இது அனைத்துமே இதை தாங்க நான் மாப்பியான்னு சொன்னேன், இதை தான் சொன்னேன்.
ம்.
அதாவது எனக்கு எதிர்ப்பாக என்னென்ன செய்யணுமோ அதை அத்தனையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய கூட்டத்தை காட்டி தான் என் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு ஒன்றுமே கிடையாது.
ம்.
என் மேலே தவறு இருக்குதா, ஒரே ஆள் போய் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். முடியுமா முடியாதுங்களா?
முடியுமே கண்டிப்பா.
சட்டம்ன்றது எல்லாருக்குமே பொது, சரிங்களா?
பொதுவானது. ம்.
நீங்கள் இவ்வளோ கூட்டத்தை இட்டுன்னு போய் சொன்னால் தான் கமிஷனர் சார் வந்து அவங்க பெடிஷனை வாங்குவார்னு கிடையாது, சரிங்களா?
ம்.
இப்போ நான் போனேங்க இதே ஆறாம் தேதி அன்னைக்கு இதே மாதம் நான் போனேன். நான் போயிட்டு இந்த இருபத்தி ஒரு பேர் மேலே ஒரு மூணு பேர் மேலே மட்டும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நான் தனியாக தானே போனேன்.
ம்.
என் பெடிஷன் வாங்கினாங்களே, வாங்கி டிசி ஆஃபீஸில் விசாரணைன்னு சொன்னாங்க. அப்புறம் என் ஏரியாவில் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. நான் எல்லா விஷயங்களையும் சொன்னேன். சரிம்மா, இப்போ அவங்களும் மறுபடியும் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்திருக்காங்க, ரெண்டு டீமே நான் அவங்க அன்றைக்கி விசாரிக்கிறேன், டீட்டெயிலாக என்னை கூப்பிட்டு விசாரிச்சு அனுப்பிச்சிட்டாங்களே. என் கேஸை தள்ளுபடி பண்ணலையே கமிஷனர் சாரு.
ம்.
நீங்கள் ஏன் இவ்வளோ மாதம் காட்டுறீங்க? இதுக்கு என்ன அர்த்தம்? பொதுமக்கள் மத்தியில் என் பேரை கெடுக்கணும்.
ம்.
மந்த்ரா வந்து நல்லவளாக இருந்தால் இவ்வளோ ஜனம் ஏன் அங்கே இருக்குது, அதில் பாதி ஜனம் மந்த்ரா கிட்டே இருக்கணுமே அப்படின்ற மாதிரி இவங்க மாஸ் காட்டுறாங்க. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட ஜமாத்தால் விட்டு விலகி வந்த திருநங்கைகளெல்லாம் இப்போ பணம் கொடுத்து இவங்க பிடிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
புரியுதுங்களா? அன்னைய ஒரு தினத்தில் ஜமாத்தால் அடிபட்டு ரத்த வெள்ளத்தோடு என்கிட்ட வந்தவங்க வந்தாங்க. நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஒரு மீடியாவில் பேசினோம். அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸோட ஒப்படைச்சு திருவள்ளூர் காமிச்சிட்டோம். வீடியே போலீஸ் மூலியமாக போய் நாங்கள் வீடு காலி பண்ணி எல்லாம் மூட்டை முடிச்செல்லாம் ஏற்றி அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒப்படைச்சி திருத்தணி அது ஏதோ சொல்லுவாங்க, திருநின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இது எல்லாமே முடித்து இன்ஸ்பெக்டர் பணம் கொடுத்து அமுச்சிருக்காரு.
ம்.
அதுவும் நான் பேசியிருப்பேன் இதுக்கு முன்னாடிலாம்.
ம். ம்.
அமுச்சு ஃபேமிலியோடு சேர்த்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அவங்களும் எப்பயோ ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவாங்க, நாங்கள் ஃபோன் பண்ணுவோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க எனக்கு எதிர்ப்பாக பேசுகிறாங்கங்க.
ஆ.
நான் என்னங்க சொல்கிறது? ஏதோ நான் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கேட்டேன்னா, ஏதோ மூணு லட்சம் கேட்டேன்னா அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுவேன்னு வந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி எத்தனை கட்ட பஞ்சாயத்து பண்ணேன், நீ அதை நம்பி வந்துக்கிற பண்ணுவேன்னு வந்தாங்களா? அவங்க அவங்கள வந்து நான் ட்விஸ்ட்டு அடித்து இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சேன்னா இதெல்லாம் இப்போ ஏன் இந்த ஆறு மாதமாக நீ சொல்லலை? அப்போது இந்த ஆறு மாதமாக இதெல்லாம் ஏன் சொல்லலை?
ம்.
இப்போ இதை சொல்கிற? இப்போ உனக்கு அந்த அளவுக்கு ட்ரைனிங் நடந்துக்குது, உன்னை மூளைச்சலவை அங்கே செய்யப்பட்டிருக்காங்க, உனக்கு ஏதோ சம்திங் எதனா அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? அது ஒரே ஒரு விஷயங்க, அவங்க கிட்ட பணபலமும் இருக்குது, படபலமும் இருக்குது. அவங்க எதுக்கும் துணிஞ்சவங்க, என்ன எது வேணாலும் செய்யறதுக்கு இப்போ எல்லாமே ரெடியாக இருக்காங்க.
ம்.
ரெடியாக இருக்காங்க, எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. அதாவது எல்லாருமே நீங்கள் எல்லாருமே எனக்கு ஒரு தைரியம் கொடுக்குறீங்க, இவ்வளோ விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு. உடனே நான் சொல்கிறேங்க, ஒரு ரெண்டு பசங்களை வச்சு என்னை ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அதே பசங்க ஸ்டேஷனில் போய் ஆஜராகிட்டாக்கா என்னங்க பண்ண முடியும்?
ம்.
போன உயிர் திருப்பி வந்துடுமா? அவங்கள்ட்ட தான் பணம் இருக்கே, பணத்தை கொடுத்தா அவனை ஜாமீனில் எடுக்க போகிறாங்க. நான் ஒன்றும் பெரிய ஒரு தேசிய இது கிடையாது, முக்கியமான புள்ளி ஒன்று சேர்த்துச்சு நான் அதை இது பண்ணுறதுக்கு. நான் ஒரு திருநங்கை, ஏதோ இந்த சென்னையில் ஏதோ ஒரு மூலையில் வசிக்கக்கூடிய திருநங்கை. அது இது வந்து பெரிய இஷ்யூவெல்லாம் ஆகாது. ஒரு பணத்தை கொடுத்து அவனை கேஸ்லேருந்து வெளியேற்று வந்து ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்து அவனை செட்டில் பண்ண போகிறாங்க. முடிஞ்சிச்சுல, இவங்க பகை போயிடுச்சுல. மூச்சு பிடிக்க பேசி பேசின மந்த்ரா க்ளோஸ், அவ்வளோதான்.
ம்.
இதுதாங்க விஷயம்.
ம், ம்.
எது ஒன்றாலுமே எப்போ ஒன்றாலுமே எனக்கு நடக்கலாம். மனிதாபிமானத்தையும் நியாயத்தையும் மீறி எது ஒன்றாலுமே இவங்க செய்வாங்கங்க.
இந்த மாரி கமிஷனர் ஆபீஸ் வாசல்ல இன்பான்றவங்க வந்து உங்க மேல பைத்தியம் அந்த மாரிலாம் சொல்லி பேசியிருக்காங்க. இத நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அதுதாங்க, அதாவது ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, ஒரு நியாயத்தை பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து பைத்தியக்கார பட்டம் கட்டுவாங்க.
ம்.
இன்றைக்கி இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, யூடியூப் சேனலில் வந்து மூத்தவங்களெல்லாம் வந்து மந்த்ரா வந்து தலைக்குறைவாக பேசுகிறாங்க, எங்களுக்கெல்லாம் மன உடைச்சல், நாங்களாம் எல்லாம் மன உடைச்சலில் கஷ்டப்படுறோம், இதுக்கப்புறம் யூடியூப் சேனலில் மந்த்ரா பேசக்கூடாது, பெரியவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்கன்றதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அப்போ அதே கமிஷனர் ஆஃபீஸ் வாசலில் மந்த்ரா ஒரு ஹைப்பர் டென்ஷன் பார்ட்டி, அவ ஒரு மனநோயாளி, அவ ஒரு சைக்கோ, அவ ஒரு பைத்தியக்கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது அப்போ எனக்கு எவ்வளோ மனசு நொந்திருக்கோ, எவ்வளோ வலிச்சிருக்கோ.
ம்.
அப்போ கௌரவமாக வாழக்கூடிய ஒரு திருநங்கையை நீங்கள் பைத்தியக்காரங்க சொல்வீங்களா, மனநோயாளின்னு சொல்வீங்களா? இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க? சரிங்களா? நான் பைத்தியமா இல்லையான்றது டாக்டர் முடிவு பண்ணட்டும், என் மேலே டாக்டர் இது கூட பண்ணட்டும்.
ம். ம்.
சரி, இதுலேயும் நான் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, அன்றைக்கே கமிஷனர் ஆஃபீஸ் வாசலில் மந்த்ரா வந்து பைத்தியம் சைக்கோ எல்லாமே சொல்லிட்டீங்க ஊடகங்கள் மூலியமாக. நானாவது யூடியூப் சேனலில் பேசினேன், நீங்கள் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிட்டீங்க. சரிங்களா? அதோட வீடியோவும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன், சொல்லிட்டீங்க. சரி, ஓகே, முடிஞ்சிச்சு. அப்புறம் எப்படி ஆலந்தூர் ஸ்டேஷனில் என் மேலே எஃப்ஐஆர் போட்டீங்க?
ம்.
பைத்தியம் மேலே எஃப்ஐஆர் போடுவாங்களா? எனக்கு தெரியல, நீங்கள் எதனா சொல்லுங்களேன். ஒரு பைத்தியம் மேலே எஃப்ஐஆர் போடுவாங்களா? எப்படி எஃப்ஐஆர் போட்டு என்னை கோர்ட்டில் நிறுத்துனீங்க? இந்த ஆறு ஏழு மாதம் நான் கோர்ட்டும் கைமா அலைஞ்சினேன், எப்படி இதெல்லாம் பண்ணீங்க? அப்போ என்னை மனநோயாளின்னு கமிஷனர் ஆஃபீஸ் வாசலில் சொன்னது பொய்யா, இல்லை ஆலந்தூர் ஸ்டேஷனில் என் மேலே எஃப்ஐஆர் போட்டது பொய்யா? இதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ இது எல்லாத்துலேயுமே என்ன நடக்குதுன்னா, என்னை அழிக்கிறதுக்காக இவங்க வாயில் என்னென்ன வார்த்தைகள் வருதோ அது அத்தனையுமே வெளியிடுறாங்க. என்னென்ன ட்ராமா பண்ண முடியும், யார் யாரை சேர்த்து இவங்கெல்லாம் எதை எதை செய்ய முடியுமோ அதை அத்தனையும் செய்கிறாங்க. இவங்களுக்கு நான் உயிரோடு இருக்கிறது பிடிக்கலை.
ம்,
ஏன்னா இவங்க இவங்களோட விஷயத்தை நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். இவங்க எதை சொல்லியும் வந்து அதை நியாயப்படுத்த முடியல. அதனால என் மேலே வந்து இந்த பைத்தியக்கார பட்டத்தை கட்டியிருக்காங்க.
ம்.
அவ்வளோதான்.
நன்றிங்கக்கா.
ரொம்ப நன்றிப்பா.